வணக்கம். இந்த டீப் டைவுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு பார்க்க போற மூல உரை ம், மத்தேயு நற்செய்தியோட முதல் அதிகாரம், அதாவது இயேசு கிறிஸ்துவோட வம்சாவளி, அவர் பிறப்போட பின்னணி. இதுக்குள்ள என்ன ஆழமான அர்த்தங்கள் இருக்கு, இதை நாம கொஞ்சம் அலசி பார்க்கலாமா? உங்களுக்காகவே இந்த தகவல்களை நாங்க தொகுத்திருக்கோம்.
ஆமா, சரியா சொன்னீங்க. இந்த முதல் அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு முக்கிய பகுதிகள் இருக்கு. ஒன்னு வந்து இயேசுவோட அந்த நீண்ட வம்ச வரலாறு, ஆபிரகாம்ல ஆரம்பிச்சு யோசேப்பு வரைக்கும். இன்னொன்னு அவர் எப்படி பிறந்தாருங்கிற அந்த விவரங்கள். இதோட அமைப்பு, அது சொல்ல வர்ற விதம், இது எல்லாமே ஒரு செய்தியை நமக்கு சொல்லுது.
அப்படியா? சரி, முதல்ல அந்த வம்சாவளி பட்டியலையே எடுத்துக்குவோம். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யூதா, அப்புறம் தாவீது ராஜா, சாலமோன், இப்படி போய் பாபிலோனிய சிறையிருப்பு காலத்தை கடந்து கடைசியா இயேசுவோட வளர்ப்பு தந்தை யோசேப் வரைக்கும் வருது. இது பார்க்க ஒரு பெரிய பெயர் பட்டியலாட்டம் தெரியுது. இதுல அப்படி என்ன பெரிய விஷயம் இருக்கு?
ம் இதுல கவனிக்க நிறைய விஷயங்கள் இருக்கு. முதல்ல பாத்தீங்கன்னா மத்தேயு இதை யாருக்கு எழுதுறாருன்னு நாம நினைவில் வச்சுக்கணும். முக்கியமா யூத பின்னணி கொண்ட வாசகர்களுக்கு. அவங்களுக்கு வந்து ஆபிரகாம் அப்புறம் தாவீது ராஜா, இவங்க ரெண்டு பேரோட இயேசுவை இணைச்சு பேசுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து இயேசுதான் அவங்க எதிர்பார்த்த அந்த மெஸ்ஸியா, அந்த கிறிஸ்துன்னு சொல்றதுக்கான முதல் படி.
ஓ, அப்போ இந்த பட்டியல் ஒரு மாதிரி தகுதிச் சான்றிதழ் மாதிரி இல்லையா? சுவாரஸ்யமா இருக்கே. இன்னொரு விஷயம், நீங்க சொன்ன மாதிரி இந்த பட்டியல் மூணு பிரிவா, ஒவ்வொரு பிரிவுலையும் பதினாலு தலைமுறைகளா பிரிச்சிருக்கு. ஆபிரகாம்லேருந்து தாவீது வரைக்கும் பதினாலு, அப்புறம் தாவீதுலேருந்து பாபிலோன் சிறையிருப்பு வரை பதினாலு, அங்கிருந்து கிறிஸ்து வரைக்கும் பதினாலு. இந்த பதினாலுங்கிற எண் சும்மாவா, இல்ல இதுக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கா?
அது ஒரு நல்ல கேள்வி. இது வந்து தற்செயலா இருக்க வாய்ப்பு கொஞ்சம் கம்மிதான். தாவீதுங்கிற அந்த எபிரேய பேரோட எழுத்துக்களை நீங்க கூட்டி பாத்தீங்கன்னா அதோட எண் மதிப்பு பதினாலு வரும். ஒருவேளை மத்தேயு இத மனசுல வச்சு இப்படி அமைச்சிருக்கலாம், இல்லனா ஞாபகம் வச்சுக்க எளிதா இருக்கணும்னு செஞ்சிருக்கலாம், இல்லனா ஒரு தெய்வீக ஒழுங்க காட்ட அப்படி கூட இருக்கலாம். இதுவே மத்தேயு எவ்வளவு கவனமா இந்த நற்செய்தியை அமைச்சிருக்காருன்னு காட்டுது.
ஆமா, அந்த நேர்த்தி நல்லா புரியுது. ஆனா இந்த பட்டியல்ல நிறைய ஆண்களோட பெயர்களுக்கு நடுவுல சில பெண்களோட பெயர்களும் வருதே. தாமார், ராகாப், ரூத், அப்புறம் உரியாவோட மனைவி, இவங்களோட பெயர்கள் வருது. இது அந்த கால வழக்கத்துக்கு கொஞ்சம் மாறானது இல்லையா? ஏன் இவங்கள மட்டும் குறிப்பிடணும்?
ஆமா, நீங்க கவனிச்சது ரொம்ப சரி. இதுதான் இன்னும் சுவாரஸ்யமான விஷயம். பொதுவா வம்சாவளின்னா தந்தை வழியா மட்டும்தான் சொல்லுவாங்க. ஆனா மத்தேயும் இந்த நாலு பெண்களையும் சொல்றாரு.
இவங்க எல்லாருடைய வாழ்க்கையிலயும் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ஒழுங்கற்ற தன்மை, கொஞ்சம் சர்ச்சைக்குரிய விஷயம் இருக்கு. எதுக்கு இத சொல்லணும்? ஒருவேளை கடவுளோட திட்டம் நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி நேரான வழியில மட்டும் போகாது, சில சமயம் எதிர்பாராத வழியிலயும் போகும்னு காட்டவா? இல்லன்னா பாதப்பட்ட மனுஷங்களோட வரலாற்றோட நடுவுல தான் மீட்பர் வராருன்னு உணர்த்தவா? சொல்லப்போனா இயேசுவோட பணி எல்லாரையும் ஏத்துக்குங்கிறதுக்கான ஒரு முன்னறிப்பாக கூட இது இருக்கலாம்.
ஆஹா, இது ஒரு புது பார்வை. அந்த பெண்களை சேர்த்ததே ஒரு பெரிய செய்தியை சொல்லுது போல. சரி, இந்த வம்சாவளி முடியிற இடத்துல இயேசுவோட பிறப்புக்கு வர்றோம். மரியாளுக்கும் யோசேப்புக்கும் கல்யாணம் நிச்சயம் ஆயிருக்கு. ஆனா அவங்க ஒன்னா வாழ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே மரியாள் பரிசுத்த ஆவியால கர்ப்பமாகறாங்க. அதாவது ஒரு தெய்வீக செயல் மூலமா. இது யோசேப்புக்கு எப்படி இருந்திருக்கும்? பயங்கர குழப்பமா இருந்திருக்குமே.
நிச்சயமா ரொம்ப பெரிய அதிர்ச்சியாவும் தர்ம சங்கடமாவும் இருந்திருக்கும். யோசேப்பு வந்து நீதிமான்னு குறிப்பிடப்படுறார். அக்கால சூழல்ல பாத்தீங்கன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி கர்ப்பம்னா அது பெரிய அவமானம், சட்டப்படி தண்டனைக்கும் உரியது. ஆனா யோசேப்பு சட்டத்தை மதிக்கிறவரா இருந்தாலும் மரியாள எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படுத்த விரும்பல. அதனால ரகசியமா அவங்கள விலக்கி விடலாம்னு நினைக்கிறாரு. இதுவே அவரோட நல்ல குணத்தை காட்டுது.
அவர் அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போதுதான் கனவுல தேவதூதர் வர்றாரு இல்லையா?
ஆமா. தூதர் தோன்றி, பயப்படாதே யோசேப்பே, மரியாளோட வயித்துல இருக்கிறது பரிசுத்த ஆவியால உண்டானது. பிறக்கப் போற குழந்தைக்கு இயேசுன்னு பேர் வை. ஏன்னா அவர் தன்னோட ஜனங்களோட பாவங்கள்ல இருந்து அவங்கள மீட்பார்னு சொல்றார். அந்த இயேசு, அதாவது யெஷுவாங்கிற பேரோட அர்த்தமே யாவே ரட்சிக்கிறார்ங்கிறது தான். பாருங்க, பேர்லயே அவரோட வேலை என்னன்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஓ, அதோட இது ஒரு பழைய தீர்க்க தரிசனத்தோட நிறைவேறுதல்னு சொல்லப்படுதே.
மிக சரியா சொன்னீங்க. ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னாரே, இதோ ஒரு கன்னி பெண் கர்ப்பமாகி ஒரு மகனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள்னு. அந்த வார்த்தைகள் நிறைவேறிடுச்சுன்னு மத்தேயு இங்கு குறிப்பிடுறார். இம்மானுவேல் அப்படின்னா தேவன் நம்மோடு இருக்கிறார்னு அர்த்தம். அப்போ இது வெறும் ஒரு அற்புத பரப்பு மட்டும் இல்ல, கடவுளே மனுஷங்களோட வாழ வந்துட்டாருங்கிற ஒரு ஆழமான இறையியல் உண்மையை இது சொல்லுது.
கடைசியில யோசேப்பு எந்த தயக்கமும் இல்லாம கனவுல சொன்னபடியே மரியாளை ஏத்துக்கிட்டு குழந்தை பிறந்ததும் இயேசுன்னு பேர் வைக்கிறாரு. அந்த நிலைமையில அப்படி ஒரு முடிவு எடுக்கிறது சாதாரண விஷயம் இல்ல. அவரோட நம்பிக்கையும் கீழ்ப்படிதலும் ஆச்சரியமா இருக்கு.
உண்மைதான். ரொம்ப சாதாரண மனுஷனான யோசேப்போட அந்த அசாதாரணமான நம்பிக்கை இங்க ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது.
ஆக இந்த டீப் டைவ் மூலமா நீங்க இப்போ ஓரளவுக்கு புரிஞ்சிருப்பீங்க. மத்தேயு முதல் அதிகாரத்துல இயேசுவோட வம்சாவளி எப்படி யூத வரலாற்றோட முக்கிய புள்ளிகளோட இணைக்கப்பட்டு அவரோட அரச உரிமையையும் ஆபிரகாமோட வாரிசுங்கிறதையும் நிலைநாட்டுது. அதே சமயம் அவரோட பிறப்பு எப்படி ஒரு தெய்வீக செயல், ஒரு தீர்க்க தரிசன நிறைவேறுதல், அப்புறம் தேவன் நம்மோடு இருக்கிறாருங்கிறதோட அடையாளம் என்பதையும் நீங்க உணர்ந்திருப்பீங்க.
ஆமா, இந்த அதிகாரத்தை நாம இப்படி பார்க்கும்போது ஒரு கேள்வி நமக்குள்ள வருது. பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் ரொம்ப ஆழமான யூத மரபுகள், வம்சாவளி பட்டியல், தீர்க்க தரிசனம்னு இருக்கு. இன்னொரு பக்கம் யாரும் எதிர்பார்க்காத நிகழ்வுகள், கொஞ்சம் விளிம்பு நிலை மனிதர்கள் மாதிரி தெரியிற பெண்கள், யோசேப்போட அந்த நிலைமை, பரிசுத்த ஆவியோட செயல்பாடுன்னு புதுமையான விஷயங்கள் இருக்கு. இந்த பாரம்பரியமும் புதுமையும் சேர்ந்ததுதான் இயேசுவோட கதை ஆரம்பிக்குது.
ஆமா, இது நீங்க தொடர்ந்து யோசிக்க வேண்டிய ஒரு நல்ல விஷயம். இந்த முதல் அதிகாரமே இயேசுவோட பணி எப்படி பழமையையும் புதுமையையும் மனுஷன் வரலாற்றையும் தெய்வீக திட்டத்தையும் ஒன்னா இணைக்கப் போகுதுங்கிறதுக்கு ஒரு திறவுகோல் மாதிரி இருக்கு இல்லையா? யோசேப்போட அந்த செயல்பாடு சாதாரண தனி மனுஷங்களோட நம்பிக்கை எப்படி ஒரு பெரிய தெய்வீக திட்டத்துல முக்கிய பங்கு வகிக்க முடியும்னு இது காட்டுது. அதை நீங்க யோசிச்சு பாருங்க.